இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக மேக் பண்ணக்கூடிய மிக்ஸ்டு வெஜிடபிள் குருமா தான் பண்ண போகிறோம். இது பூரியோடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் ரெண்டு கேரட்டை கட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு இருபது பீன்ஸ் கட் பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு கால் கப் பச்சை பட்டாணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திட்டு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க வெங்காயம் இருக்குல்ல, பெரிய வெங்காயம், அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம். பீன்ஸ், பச்சை பட்டாணி, கேரட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க ஸ்லோ ஃப்ளேமில். இப்போ இதுக்கு தேவையான உப்பையும் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. மல்லித்தூள் சேர்த்து வதக்குனதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வேக விட்டுடலாம். இப்போ இதுக்கான தேங்காய் விழுது ரெடி பண்ணலாம். ஒரு ஏழு முந்திரி, மூணு பச்சை மிளகா, ஒரு சில் தேங்காவை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கசகசாவையும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ தேங்காய் விழுது ரெடி ஆகிடுச்சி. நம்ம வெஜிடபிள்ஸும் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இந்த தேங்காய் விழுது அது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வேக விடுங்க. வேக விட்டதுக்கப்புறம் நல்லா குக் ஆகிட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை தூவி விட்டு அப்படியே இறக்குனீங்கன்னா உங்களுக்கு அருமையான மிக்ஸ்டு வெஜிடபிள் குருமா ரெடி ஆகிடும். பூரி கூடயும் சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்ம காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.